வணக்கம். மற்றும் ஒரு செய்தி. மன்னாரில் பல்தேசிய நிறுவனங்களில் இல்மனைட் கனிய மணல் சுரண்டலை கண்டித்து இளைஞர்கள் ஒன்றிணைந்து ஏற்பாடு செய்த விழிப்புணர்வு போராட்டம் யாழ்ப்பாண பண்ணை பகுதியில் இடம்பெற்றுள்ளது.
வணக்கம், நான் யாழ்ப்பாணத்திலிருந்து சுஜீவன், சுற்றுச்சூழல் சார்ந்து செயற்பட்டு கொண்டிருக்கிறோம். மன்னாரில் வந்து இல்மனைட் கனிய வளங்கள் அகழ்விற்கு எதிராக இளையோர் போராட்டம் வந்து மன்னார் நகரிலே வந்து தொடர்ச்சியாக நடைபெற்று கொண்டிருக்கிறது. அந்த போராட்டத்துக்கு வலி சேர்க்கிற வகையில் தான் யாழ்ப்பாணத்திலிருந்து நாங்கள் இந்த கருநிலம் என்ற அந்த மன்னாரில் இடம்பெற போராட்டத்துக்கு வலி சேர்க்கிற வகையில் தான் இன்று இந்த பண்ணையிலே வந்து ஒரு இளையோர் அணி திரள்வினை மேற்கொண்டிருக்கிறோம். இதனூடாக எங்கள் சுற்றுச்சூழலுக்கு எதிராக ஏற்படுகின்ற வள சுரண்டல்களுக்கு எதிராக செயற்படுவதற்கான ஒரு முயற்சியாகத்தான் இதை பார்க்கிறோம். இதற்கான ஆதரவினை யாழ் இளையோர்கள் வழங்கியிருக்கிறோம். இது மன்னாருக்கு வலி சேர்க்கும் ஒரு செயற்பாடாகத்தான் அமைகின்றது.
மன்னார் தீவில் இல்மனைட் அகழ்வு திட்டத்துக்கு எதிராக மன்னார் இளம் சமூகத்தினால் கருநிலம் என்கின்ற பெயரில் யாழ்ப்பாணத்தில் முன்னெடுக்கப்படுகின்ற போராட்டத்திற்கு தார்மீக ரீதியான ஆதரவை தெரிவிக்க வேண்டிய கடப்பாடு எங்களுக்கு இருக்கின்றது. மன்னார் புவியியல் ரீதியாக மிகுந்த முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு பிரதேசம். அதே போன்று பிராந்திய அரசியலிலும் மிகுந்த முக்கியத்துவம் வாய்ந்த கேந்திர முக்கியத்துவமுடைய ஒரு பிரதேசமாக இருக்கின்ற காரணத்தினால் பல்வேறு நாடுகளும் அந்த நாடுகளை சார்ந்த பன்னாட்டு நிறுவனங்களும் மன்னாரை குறிவைத்து இயங்குகின்றன. இந்த குறியினுடைய இலக்காக இப்பொழுது இல்மனைட் அகழ்வு திட்டம் முன்னெடுக்கப்பட இருக்கின்றது. இலங்கையில் மட்டுமல்ல, தென்னாசிய பிராந்தியத்திலேயே இல்மனைட் செறிவு கூடவாகவும் பார உலோகங்களினுடைய செறிவு கூடவாகவும் இருக்கக்கூடிய இல்மனைட் வந்து மன்னாரில் காணப்படுகின்றது. இது ஒரு பொருளாதார வளமாக கருதப்படுகின்றது. பொருளாதாரத்தை ஈட்டித்தரக்கூடிய ஒன்றாகவும் நாங்கள் கருதுகின்றோம் தான். ஆனால் துரதிருஷ்டவசமாக இந்த மன்னாரில் இருக்கக்கூடிய இல்மைனைட்டானது கடல் மட்டத்தில் இருந்து ஆழமான பகுதியில்தான் காணப்படுகின்றது. இது காவிரி வடிநிலம் என்று சொல்லப்படுகின்ற பகுதியில் உள்ள ஒரு தாய்ப்படுக்கையின் மீது, தடிப்பு குறைந்த ஒரு தாய்ப்படுக்கையின் மீது, எங்களுடைய மயோசின் சுண்ணாம்பின் மீது படிந்திருக்கக்கூடிய மணல்தான் இந்த இல்மனைட் எனப்படுகின்ற கனிய வளம். இந்த அபிவிருத்தி அடைந்து வருகின்ற இந்த தொழில்நுட்ப உலகுக்கு இந்த இல்மனைட் அதிகம் தேவைப்படுகின்றதன் காரணத்தினால் இங்கே இருக்கக்கூடிய இல்மனைட்டை பன்னாட்டு நிறுவனங்கள் அகழ்ந்தெடுப்பதற்கான முயற்சிகள் நடைபெற்று கொண்டிருக்கின்றன. அதற்கான அனுமதியும் ஒரு ஒரு பகுதியான அனுமதி அரசாங்கத்தால் வழங்கப்பட்டிருக்கின்றது. இவர்களுடைய திட்டத்தின்படி இல்மனைட் அகழப்படுமாக இருந்தால் அது கடல் மட்டத்திற்கு கீழாகத்தான் அந்த அகழ்வு நடைபெறப் போகின்றது. ஆகவே கடல் இந்த சின்னஞ்சிறிய தீவான மன்னாரை வந்து மூழ்கடிக்கக்கூடிய அபாயம் இருக்கின்றது. நாங்கள் கண்ணை விற்று சித்திரம் வாங்க முடியாது என்பது போல மன்னாரை நாங்கள் இழந்து நாங்கள் இல்மனைட்டை கொடுப்பதற்கு முடியாது. இதனை நாங்கள் ஆணித்தரமாக அரசாங்கத்திற்கு எடுத்துச் சொல்லி இதனை நாங்கள் நிறுத்தியே ஆக வேண்டும். அது மாத்திரமல்ல, இன்று எங்களுடைய தேசம் வந்து ஒரு சின்னஞ்சிறிய தீவாக இலங்கை இருக்கின்றது. காலநிலை மாற்றம் மிக மோசமாக எங்களுடைய தீவையும் வந்து பாதிக்க இருக்கக்கூடிய சூழ்நிலையில் அதனுடைய ஒரு விளைவாக கடல் மட்டம் உயர்ந்து கொண்டிருக்கக்கூடியது என்று ஆய்வாளர்களினால் நிரூபிக்கப்பட்டிருக்கக்கூடிய நிலையில் இந்த அபிவிருத்திகள் யாவும் நாங்கள் ஒன்றுக்கு பத்து தடவை மறுபரிசீலனை செய்ய வேண்டியவர்களாகவே தான் இருக்கின்றோம். ஆகவே எந்த விதமான சம்மதங்களையும் நாங்கள் இந்த திட்டத்திற்கு தெரிவிக்க முடியாத ஒரு நிலையில் இருப்பதை இலங்கை அரசாங்கத்திற்கு ஆணித்தரமாக நாங்கள் தெரிவிக்க வேண்டும். அந்த போராட்டத்திற்கு யாழ் மக்களினுடைய ஆதரவும் இருக்கும். வெறுமனே இந்த இல்மனைட் மாத்திரமல்ல, இன்று இந்த யுத்தத்திற்கு பிறகு ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு இருக்கும் வரைக்கும் எங்களுடைய பிரதேசத்தில் காப்பாற்றப்பட்ட வளங்கள் யாவுமே யுத்தம் முடிந்ததற்கு பிறகு அதை தடுப்பாரோ கேட்பாரோ யாருமே இல்லாத ஒரு நிலையில் இன்று எல்லா பகுதிகளினாலுமே வளங்கள் வந்து அழிக்கப்பட்டு கொண்டிருக்கின்றன. அபிவிருத்திக்கு வளங்கள் தேவை என்கின்றதை நாங்கள் ஏற்றுக்கொள்ளுகின்ற அதே சமயம் மனிதகுல இருப்புக்கு அது சாவுமணியை அடித்துவிட்டு அந்த அபிவிருத்தி இருக்க முடியாதது என்கிறது எங்களுடைய கணிப்பு.
வணக்கம், என்ற பேர் மஃபாஹிரா மன்சூர். நான் மன்னார் மாவட்டத்தில் வசிக்கிற ஒரு மன்னார் சார்ந்த குடிமகளாக இருக்கிறேன். இன்றைய தினத்தில் யாழ் மாவட்டத்தில் முன்னெடுத்திருக்க இந்த கருநில போராட்டத்தில் தொடர்ச்சியானது எங்கள் மன்னார் மாவட்டத்தில் ஆறாம் தொகுதி ஏழாம் தொகுதிகளில் இளையோர்களால் முன்னெடுக்கப்பட்ட ஒரு எழுச்சி போராட்டத்தின் தொடர்ச்சியாகவே நாங்கள் பார்க்குறோம். கருநிலம் என்பது வந்து மன்னார் ஒரு தீவை காப்பாற்றுற முகமாக வந்து நாங்கள் எடுத்த ஒரு முயற்சியாக இருக்குதுன்னு சொன்னால் வந்து மன்னார் மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும் நிறைய வேலை திட்டங்கள் வந்து அபிவிருத்தின்ற போர்வையில் வந்து வந்து கொண்டு இருக்குது. எங்களை பொறுத்த வரைக்குமே அபிவிருத்தின்னு சொன்னால் ஒரு மனிதர்களையோ இல்லாட்டி மக்களையோ அங்கே இருக்க மக்களையோ வந்து வாழ்வாதாரத்திலையும் சரி இல்லாட்டி அவங்களுடைய நாளாந்த வேலைகள்லையும் எதிர்காலத்துக்கும் உதவுற மாதிரி அவங்கள வளர்ச்சி அடையக்கூடியதான் ஒரு அபிவிருத்தியாக இருக்கணும்னு நாங்கள் நினைக்கிறோம். ஆனால் எங்களுக்கு வர அபிவிருத்தி எல்லாமே வந்து எதிர்காலத்தில் மன்னார் இந்த தீவுன்றது ஒன்று இல்லாமல் ஆக்கப்படுறதுக்கான முயற்சியாக தான் காணப்படுது. உதாரணமாக சொல்லப்போனால் காற்றாடிகளும் காற்றாடி பொருத்தப்பட்டதும் சரி, கனிய மகன் அகழ்வும் சரி, மன்னார் மாவட்ட மக்களோட பிரச்சனைகளை வந்து அதிகரித்து கொண்டே போகுது. அவர்கள் வாழ்வாதாரத்தில் ஏற்படுத்துகிற பிரச்சனைகளாக இருக்கட்டும், இல்லாட்டி அவங்களோட சூழலியல் ரீதியில் ஏற்படுத்துகிற பிரச்சனைகளாக இருக்கட்டும், எல்லாமே வந்து எதிர்காலத்தில் வந்து அவங்க மன்னார் மாவட்டத்தில் வாழ்கிறதுக்கு தடை செய்கிற முகமாக காணப்படுது. அரசு அதிகாரிகளும் சரி, இல்லை அரசாங்கமும் சரி, மன்னார் மாவட்டத்தை நீங்கள் குறிவைச்சு செய்கிற ஒவ்வொரு செயற்பாடுகளும் வந்து மன்னாரின் வளர்ச்சிக்காக இருக்கணும், மன்னார் மாவட்டத்தின் அழிவுக்காக இருக்கக்கூடாதுன்னு வந்து நாங்கள் இந்த நேரத்தில் மன்னார் மக்கள் சார்பாக வந்து கேட்டுக்கொள்கிறோம். இளையோர்களாக முன்னெடுத்திருக்கோம், ஒரு பாதையில் போய் கொண்டு இருக்கிறோம். எங்களுக்கான நியாயம் கிடைக்கும் வரைக்கும் வந்து எங்களோட இந்த எழுச்சி போராட்டம் தொடர்ந்து கொண்டே இருக்கும். இதில் எங்களோட வந்து இணைஞ்சு கொள்ளுங்க. எங்கள் மன்னாரை காப்பாற்றுறதுக்கு நீங்களும் ஒரு துணையாக இருப்பீங்கன்னு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.
எல்லாருக்கும் வணக்கம். நாங்கள் இளையோராக வந்து இன்று மன்னார் மாவட்டத்திலே நடைபெற்று கொண்டிருக்கின்ற கருநீலம் போராட்டத்துக்கு ஆதரவாக ஆதரவாக யாழ்ப்பாணத்திலே இந்த கவனஈர்ப்பு நிகழ்ச்சியை நடத்தி கொண்டிருக்கோம். இது க இது முக்கியமாக வந்து மன்னார் மாவட்டத்தில் இடம்பெற இருக்கும் இல்மனைட் அகழ்வுக்கான அகழ்வு நடைபெறக்கூடாதுன்றதுக்கான ஒரு ஆதரவு மக்கள் அணிதிரள்வாக இருக்கின்றது. இளையோராக மன்னார் மாவட்டத்தில் கருநிலம் போராட்டத்தை செய்து கொண்டிருக்கிற இளையோருக்கு ஆதரவாகவும், அதே நேரம் வந்து இந்த இல்மனைட் அகழ்வு நடைபெறக்கூடாது என்பதற்காகவும் நாங்கள் இந்த நிகழ்வை நடத்தி கொண்டிருக்கிறோம். இதில் முக்கியமாக இன்று நாங்கள் கையொப்பம் கையொப்ப மக்களுடைய கையொப்பம் பெற்று அதனை வந்து ஜனாதிபதிக்கு அனுப்புவதற்கும், அதே நேரம் வந்து மக்களிடையே விழிப்புணர்வு, யாழ் மக்களிடையே விழிப்புணர்வு ஏற்படுத்துவதற்கும் இந்த மக்கள் அணிதிரள்வை ஏற்பாடு செய்திருக்கிறோம். நன்றி.
தரப்புகளுக்கும் முயற்சிகளை மேற்கொள்கின்றோம். ஆகவே இந்த செயற்பாட்டை நாங்கள் மக்கள்மயப்படுத்துவோம். ஏனென்றால் எல்லாமே ஒவ்வொரு ரெண்டு பேருடன் ஆரம்பித்து அனைவருக்கும் கொண்டு போய் சேர வேண்டியது. இதை ஒரு மக்கள் திரட்சியாக, இளையோர் திரட்சியாக, சுற்றுச்சூழலுக்கு ஆதரவான ஒரு செயற்பாடாக நாங்கள் முன்னெடுப்போம். இருந்து இந்த போராட்டத்துக்கு வலு சேர்க்கும் வகையிலே சகோதரர்கள் வருகை தந்திருக்கிறார்கள். அவர்களையும் கருநில போராட்டம் என்ன அடிப்படையிலே மேற்கொள்ளப்படுகின்ற விடயங்களை ராகுலன் ஐயா
இது மன்னார் இளையோர்களால, மன்னார் மாவட்டத்தில் வாழ்கின்ற இளைஞர்களால ஆரம்பிக்கப்பட்ட ஒரு போராட்ட வடிவம். ஆஹ் இதுல முக்கியமாக ஆஹ் கருநிலம் என்பது ஆஹ் மன்னார் மாவட்டத்தில் நடைபெற இருக்கின்ற இல்மனைட் மைனிங் சம்பந்தமாக மைனிங் நடைபெறக்கூடாது என்பதற்கான ஒரு போராட்ட வடிவமாக ஆரம்பிக்கப்பட்டது. ஆஹ் இது இளைஞர்களால ஆறாம் பிரதான பிரதான
கடற்கரை கடற்கரையில தொண்டரா, திக்வல்ல, கோட்டாபய, கிரியல்ல இந்த மாதிரி நிறையா இல்மனைட் மட்டுமில்லை, இது இதே மாதிரியான நிறைய கனிய வளங்கள் இருக்குது. இது வந்து அதுக்கப்புறம் நிறைய இது இதை வச்சு நிறைய நிறைய இடத்துல அதுக்கப்புறம் தளபதி லைக் நான் நினைச்சிருக்கேன் ஃப்ரெண்டு சொல்லியிருக்காரு, ஏதோ ஒரு பறவை, நிறையா நாட்டுல இருந்து பறவைகள்லாம் பறந்து வரும்ல. ஸோ ஆஃபரா buy one get three free. So இதுக்கு குரல் கொடுக்காம நாங்கள் இருந்தால் நம்ம நாளை பின்ன நம்ம உங்க பசங்களுக்கு இந்த ஆஸ்திரேலியன் கம்பெனி வந்து இங்க ரிப்போர்ட்ஸ் செஞ்சு கொடுத்துருக்காங்க. பட் இன்னுமே அதுக்கு அப்ரோச்.